பச்சை பயிர் கடையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் பச்சை பயிரை இந்த மாதிரி வறுத்துக்கலாம். பச்சை பயிரை நம்ம வறுத்துட்டோம். இப்போ ஒரு தடவை தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். பயிர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. அதிலே ஒரு தக்காளி, ஒரு பூண்டு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குக்கரில் பயிர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஆறு விசில் விட்டு நல்லா குழையவே விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பயிரை தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், வரமிளகாய் காரத்துக்கு தகுந்தாப்புல, பெரிய வெங்காயம் தேவையான அளவு. நல்லா வதக்கிங்க. கடையில் தேவையான உப்பு சேர்த்துங்க. பாருங்க, பயிர் நல்லா வெந்துருச்சு. இதில் இருக்க தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ரசம் வச்சுக்கலாம். ரசத்துக்கு ஊற்றினா நம்ம ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வதக்கினா வெங்காயத்தில் நம்ம வேக வச்ச பயிரை சேர்த்துக்குங்க. ரொம்ப கம்மியான புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துங்க. கொதி வந்ததுன்னா புளி தண்ணி ஊற்றினா நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்துச்சு பாருங்கள். இதில் மல்லித்தழை கருவேப்பிலை சேர்த்து நம்ம இறக்கிடலாம். பச்சை பயிர் கடையல் ரெடியாச்சு. இது சாதத்தோடு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு அப்பளம் சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.